Welcome to Vetri I A S Academy Tenkasi. இன்னைக்கு நம்ம விகிதத்திலிருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஒன்று is to ரெண்டு is to மூணுன்னு ஒரு விகிதம் கொடுத்துட்டு அதோட தலைகீழ் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்பர்ஸ்க்குலாம் தலைகீழ் என்னன்னு எழுதிடுவோமா? ஒன்று ஒன்னோட தலைகீழி ஒன்று பை ஒன்று, ரெண்டோட தலைகீழி ஒன்று பை ரெண்டு, மூணோட தலைகீழி ஒன்று பை மூணு. இப்போ இந்த விகிதத்தில் எழுதலாமா? ஒன்று பை ஒன்று is to ஒன்று பை ரெண்டு is to ஒன்று பை மூணு. இப்போ என்ன பண்ணணும்னா கீழே இருக்க நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் பார்க்கணும். அப்போ ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு இதோட எல்சிஎம் என்னது? ஆறு. ஓகேவா? இப்போ கீழே ஆறுன்னு போட்டுக்கிடணும். போட்டுட்டு நம்ம கீழே எதால பெருக்குனா ஆறு வருதோ அதால தான் மேலேயும் பெருக்கணும். இங்கே ஒன்று, அங்கே ஆறால பெருக்குனா ஆறு வரும், இங்கே மூணால பெருக்குனா ஆறு வரும், இங்கே ரெண்டால பெருக்குனா ஆறு வரும். சரியா? இப்போ கீழே எந்த நம்பர்ஸால பெருக்குனா ஆறு வருதோ அதே நம்பர்ஸால மேலேயும் பெருக்கி இப்படி போட்டுக்கிடணும். நெக்ஸ்ட்டு விகிதத்தில் அந்த கீழே இருக்க அந்த ஆறு தேவையில்லை, அதனால இதை மட்டும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே போட்டால் ஆன்சர். இப்போ ஒரு ஆறு ஆறு is to ஒரு மூணு மூணு is to ஒரு ரெண்டு. இப்போ ஆறு is to மூணு is to ரெண்டு தான் ஆன்சர். Thank you.